வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். 7 மணி நேர வாக்குமூலத்தின் பின் சிஐடியிலிருந்து வெளியேறினார் பிள்ளையான். வெள்ளப்பெருக்கினால் யாழ்ப்பாணத்தில் 5000க்கும் அதிகமானோர் பாதிப்பு. உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு முக்கிய அறிவிப்பு. சட்டவிரோதமான முறையில் சொகுசு மகிழுந்து ஒன்றை பயன்படுத்திய சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரணவத்தவின் மனைவி டிசம்பர் 2ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நுகேகொடை நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று அவரை முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மிரிகான பகுதியிலுள்ள லொஹான் ரணவத்தவின் மனைவியின் வீட்டிலிருந்து குறித்த இலக்கத்தகடு இல்லாத பதிவு செய்யப்படாத சொகுசு வாகனம் மீட்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் லொஹான் ரணவத்தவின் மனைவி கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி நுகேகொட நீதிவான் ருவினி ஜெயவர்தன முன்னிலையில் தனது சட்டத்தரணியூடாக முன்னிலையான நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார். ருகுணு பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களினால் முன்னெடுக்கப்பட்ட பணி புறக்கணிப்பு நேற்று 4வது நாளாகவும் தொடரப்பட்டது. ருகுணு பல்கலைக்கழகத்தில் உபவேந்தரை அந்த பதவியிலிருந்து நீக்குமாறு கோரி கல்விசாரா ஊழியர்கள் கடந்த 19ஆம் தேதி பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பித்தனர். இந்த விடயம் தொடர்பில் பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டக்குழு, பல்கலைக்கழக ஆசிரியர் தொழிற்சங்க கட்டமைப்பு மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம் இணைந்து பிரதமர் ஹரணி அமர்சூரியவுடன் கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். இந்நிலையில் பல்கலைக்கழக துணைவேந்தரை அந்த பதவியிலிருந்து நீக்கும் வரை தொழிற்சங்க நடவடிக்கைகளை கைவிடப் போவதில்லை என்று கல்விசாரா தொழிற்சங்கங்கள் தெரிவித்தனர். வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்த பிள்ளையான் எனப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். அவரிடம் சுமார் 7 மணத்தியாலங்கள் வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாவது நாளாகவும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் சேனல் 4 தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு ஒன்றில் சிவனேசன்துறை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான ஆசாத் மௌலானா என்பவர் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அது அடுத்து வரும் 2 நாட்களில் காற்றழுத்தமாக விருத்தியடையும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகுவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்காவுக்கும் ஜப்பானிய தூதுவர் அகியோ இசோமடாவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான புதிய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த ஜப்பானிய உயர்ஸ்தானியகர் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை திறம்பட தொடர்ந்து முன்னெடுக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வீண் விரயம், ஊழல், மோசடியற்ற நாட்டை உருவாக்கி நாட்டை பொருளாதார ரீதியில் முன்னோக்கி கொண்டு செல்லும் புதிய கொள்கைகளுக்கு ஜப்பான் அரசாங்கத்தின் பாராட்டுக்களை தெரிவித்த அகியோ இசோமடா இலங்கையின் புதிய அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சிறந்த ஆதரவு வழங்குவதாகவும் இவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக வடமாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே அதிகமானோர் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். இதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் 1492 குடும்பங்களைச் சேர்ந்த 5591 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அஸ்வெஸ்வம நலம்புரி கொடுப்பனவு பெறும் குடும்பங்களில் 70 வயதை பூர்த்தி செய்த முதியவர்களுக்கான கொடுப்பனவை அந்த குடும்பத்தில் அஸ்வெசும பெறுபவர்களின் கணக்கில் வைப்பிலிட நலம்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. நலம்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய முதியோர் கொடுப்பனவு பெறும் முதியோர்களுக்காக 3000 ரூபாய் கொடுப்பனவானது இந்த மாதத்திலிருந்து குடும்பத்தில் அஸ்வெசும பெறுபவர்களின் கணக்கில் வைப்பிலிட அந்த சபை தீர்மானித்துள்ளது. இதன்படி நேற்று முதல் குறித்த முதியோர் கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டுள்ளது. அதே நேரம் அஸ்வெசும கொடுப்பனவை பெறாத குடும்பத்தில் உள்ள 70 வயதை பூர்த்தி செய்த முதியோர்கள் அவர்களின் கொடுப்பனவை வழமை போல் அஞ்சல் அலுவலகங்களூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்ப்பதற்காகவும் பரீட்சையை இடையூறு இன்றி நடத்துவதற்காகவும் விசேட வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து இந்த விசேட வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளன. தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்த்து மாணவர்கள் பரீட்சையை வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி முப்படை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து முகாமைத்துவ செயல்முறை தொடர்பான நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை நிர்வகிக்க தேவையான வழிகாட்டுதல்கள் சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவதனை தடுக்கும் வகையில் ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட நிலையத்தை அடைவதற்கான உதவிகளை பெறுவதற்கு சில தொலைபேசி இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அவசர இலக்கமான 117 011 366 8020 011 366 8100 011 366 8013 011 366 8010 076 3117 117 அல்லது பரீட்சைகள் திணைக்களத்தின் அவசர இலக்கமான 1911 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கும் அறிவிப்பதனூடாக உடனடியாகவே நிலைமையை தவிர்ப்பதற்கு தேவையான ஒருங்கிணைப்பை மேற்கொள்ள முடியும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. 3 வருடங்களுக்கான IPL போட்டி திகதிகள் அறிவிப்பு. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டித் தொடரில் 18வது தொடர் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இத்தொடருக்காக வீரர்களின் மாபெரும் ஏலம் எதிர்வரும் 24, 25 திகதிகளில் சவுதி அரேபியாவில் ஜெட்டா நகரில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இதுவரை இல்லாத வகையில் IPL போட்டிகள் அடுத்த 3 தொடர்களுக்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வருகின்ற மார்ச் 14ஆம் திகதி 18வது தொடர் போட்டி ஆரம்பமாக உள்ளது. மே 25ஆம் திகதி இறுதிப் போட்டி நடைபெறும் என்று இந்திய கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டு தொடர் மார்ச் 15ஆம் திகதி முதல் மே 31ஆம் திகதி வரையிலும், 2027ஆம் ஆண்டு தொடர் மார்ச் 14ஆம் திகதி முதல் மே 30ஆம் திகதி வரையிலும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 தொடர்களைப் போலவே 2025ஆம் ஆண்டு தொடரிலும் 74 போட்டிகள் நடைபெறும். போட்டிகளுக்கான திகதி குறித்து நேற்று காலை அணி உரிமையாளர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டிகளுக்கான இடம், எந்தெந்த திகதிகளில் அணிகள் மோதுவது உள்ளிட்ட விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும். IPL வீரர்கள் ஏலத்துக்கான இறுதிப்பட்டியலில் 574 வீரர்கள் இடம்பெற்றார்கள். இதில் 366 இந்தியர்களும் மற்றும் 208 வெளிநாட்டு வீரர்களும் உள்ளடங்குகின்றார்கள். இங்கிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜெப்ரா ஆர்ச்சர் ஏலப்பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார். மேலும் இம்முறை IPL வீரர்கள் ஏலத்தில் 19 இலங்கை வீரர்களும் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இலங்கை அணியின் நட்சத்திர வீரர்களான வனிந்து ஹசரங்க மற்றும் மஹீஷ் தீக்ஷன ஆகிய இருவரும் இந்திய பெறுமதியில் அதிகபட்ச தொகையான 2 கோடி ரூபாய் அடிப்படை விலை ஏலத்தில் இடம்பெற்றுள்ளார்கள். இது தவிர 75 லட்சம் ரூபாய் அடிப்படை விலையில் 15 இலங்கை வீரர்கள் இடம்பெற்றுள்ளார்கள்.
இதில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வியகாந்த் வியாஸ்காந்த், குசால் மெண்டிஸ், குசால் பெரேரா, நுவான் துஷார, ஜெஃப்ரி வண்டசே, பெத்துப் நிஷங்க, பானுக ராயபக்ச, துஷான் ஹேமந்த், தசுன் சானக மற்றும் லாஹிரு குமார ஆகிய வீரர்கள் 75 லட்சம் ரூபாய் அடிப்படை விலையில் ஏலத்தில் இடம்பெற்றுள்ளார்கள். வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்த முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அங்கிருந்து வெளியேறியுள்ளார். அவரிடம் சுமார் 3 மணத்தியாலங்கள் வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் இறக்குமதி செய்யப்பட்ட தரமற்ற மருந்துகள் அரசு வைத்தியசாலைக்கு விநியோகிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று முற்பகல் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இந்நிலையில் அவர் நேற்று பிற்பகல் 1 மணியளவில் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அங்கிருந்து வெளியேறியதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். எராமிகள் ஜெனிசிக் எனும் இணையதளமூடாக பிரமிட் நிதி நிறுவனத்தை நடத்தி 3000க்கும் அதிகளவான வைப்பாளர்களிடமிருந்து 1000 கோடி ரூபாய்க்கும் அதிகளவான தொகையினை மோசடி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் குறித்த நிறுவனத்தின் தலைவர் மற்றும் அவரது மனைவி ஆகியோரில் 12 வங்கிக் கணக்குகளின் அறிக்கைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இருவரும் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் கொழும்பு பிரதான நீதிவான் திலிக கமகே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விற்பனை பிரிவின் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். குறித்த இருவருக்கும் 25 வங்கிக் கணக்குகள் இருப்பதாகவும் 3000க்கும் மேற்பட்ட வைப்பாளர்கள் சட்டவிரோத பிரமிட் நிதி நிறுவனத்தின் பணத்தை முதலீடு செய்துள்ளதாகவும் விசாரணையில் அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார்கள். நிதி மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இருவர் சில காலம் வெளிநாட்டிலிருந்து விட்டு நாடு திரும்பிய நிலையில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த 2 பிரதான சந்தேக நபர்களும் மேலதிகமாக இலங்கையிலிருந்து பிரமிட் திட்டத்தில் 68 சந்தேக நபர்களும் 30 தலைவர்களும் ஈடுபட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. இந்நிலையில் குருநாகலைச் சேர்ந்த குறித்த கணவன் மனைவி இருவரையும் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.